இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இந்த பட்டன் பாதுஷா செஞ்சு பாருங்கள், எல்லோரும் ரொம்பவே பாராட்டுவாங்க. இதை செய்கிறதுக்கு 1/4 கப் அளவுக்கு தயிர், அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு, 1/4 கப் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுகர் சிரப் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்து அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் சுகர் சிரப் செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த சுகர் சிரப்போட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் குங்குமப்பூவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து குட்டி குட்டியாக மாவு உருட்டைகளாக உருட்டி ரெண்டு பக்கமும் ஹோல் போட்டு நம்ம தனியாக எடுத்து பொரித்து எடுத்துட்டோம்னா பட்டன் பாதுஷா வந்து ரெடி ஆயிரும். இந்த பாதுஷாவை நம்ம சுகர் சிரப்பில் ஆட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.